நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் காதல் பண்ணுவாங்க. சிம்ம ராசி அன்பர்கள் தான் அதிகமா கவனமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 20,000 சம்பளம் கொடுக்கறதுல ஒரு 40,000 கிடைக்குதுன்னா மாறணும். ஆனா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு இன்சூரன்ஸ் கூட கட்ட முடியாம போயிடும். சனி பெயர்ச்சினால எது பண்ணக்கூடாது அப்படின்னா, வேலை, ஒரு பெரிய வேலை கிடைக்கும், ஒரு பெரிய பதவி கிடைக்கும், அந்த ஆசை.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர். போலாம்.
அடுத்ததா சிம்ம ராசிக்கு வந்து sani peyarchi எப்படி இருக்குங்க சார்?
சிம்ம ராசி அன்பர்கள் தான் அதிகமா கவனமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வருகின்ற மார்ச் மாசம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறார். அப்ப இதுக்கப்புறம் அடுத்த 2.5 ஆண்டுகள் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய முக்கியமான காலமா அடுத்த 2.5 வருஷம் இருக்க போகுது. மிகப்பெரிய சாம்ராஜ்யம் எப்ப அழிஞ்சிருக்கு அப்படின்னா அஷ்டம சனியில தான் அழியும். ஏன்னா தவறான முடிவுகள், தவறான கொள்கைகள், தவறான எண்ணங்கள். யாருமே தப்பு பண்றது இல்லை, யாருமே தப்பா யோசிக்க மாட்டாங்க. ஆனா நேரம் சரியில்லாத போது நமக்கு அது மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டாங்கன்னா சிறப்பு.
வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்?
வேலை வாய்ப்பு நல்லா தான் இருக்கும். வேலையில கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பா பிரச்சனை வரும். ஆனா அதுல கேர்ஃபுல்லா அதுலயே இருக்கிறது நல்லது. இப்ப வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்க வேலை மாற்றம் பண்ணலாம். தேவையில்லாம ஆசைப்பட்டு வேலை மாற்றம் பண்ணக்கூடாது
இப்ப நம்ம இருக்கிறத விட இப்ப 25,000 சம்பளம்னா 45,000 சம்பளம் கிடைக்குது அப்படின்றப்ப நம்ம அது மாற வேணும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை தானே, 20,000 சம்பளம் கொடுக்கறதுல ஒரு 40,000 கிடைக்குதுன்னா மாறணும்னு.
கண்டிப்பா. ம்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியாது.
தெரியாது. அங்கதான் போய் மாட்டிப்போம். அப்ப என்ன பண்ணணும்? அது தேவையா? அந்த இடத்துல நம்மளுக்கு நல்லா இருக்குமா? ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு பண்றது நல்லது.
கவனம் தேவை.
கவனம் தேவை.
உடல் நலம் எப்படி இருக்கும் சார்?
உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சிம்ம ராசி அப்படின்னா வயிறு ப்ராப்ளம் வரும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும், பிபி இருக்கும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கு, இந்த பிபி ப்ராப்ளம் இருக்கு, சுகர் ப்ராப்ளம் இருக்கு, அது வயிறு தொந்தரவு இருக்கு. அவங்களாம் கண்டிப்பா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதுக்கான மருத்துவ பரிசோதனை பண்ணி இப்பவே மருந்து எடுத்துக்கிறது ஆரம்பிச்சிடணும். எனக்கு ஒண்ணுமே இல்லை சார், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னா கூட ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டா போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு இன்சூரன்ஸ் கூட கட்ட முடியாம போயிடும். அதனாலதான் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அதனால எதெல்லாம் தேவையோ மேண்டேட்ரியா சில விஷயங்கள் இருக்கு. அது சிம்மராசி என்பது நல்லாவே தெரியும், எதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். அதை முதல்லயே ஏழரை சனி, இது அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அஷ்டம சனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சில யோசனைகள் நம்மளால பண்ண முடியாது, அங்க ஒரு தவறு நடக்கும்.
sani peyarchi நடக்கிறதுனால சிம்ம ராசி இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன சார்?
சனி பெயர்ச்சினால எது பண்ணக்கூடாது அப்படின்னா முக்கியமான மாற்றங்கள் மெயினா வாழ்க்கையில எப்பவுமே வந்து ஒரு மனுஷன் தப்பு பண்ணி மாட்டிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை, ஒரு பெரிய வேலை கிடைக்குது, ஒரு பெரிய பதவி கிடைக்குது, அந்த ஆசை பாதிப்பை கொடுத்துரும். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே இருக்கதானே செய்யும். உண்மையானா கூட இருக்கலாம், பட் ஆனால் அது ஒரு பாதிப்பை கொடுக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய வாய்ப்பு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணுவார், நீங்கள் நானும் சேர்ந்து பண்ணலாம், என்கிட்ட 1 கோடி ரூபா இருக்கு, சேர்ந்து பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவர் வேலையை விட்டுட்டு அந்த பிஸ்னஸ் போயிடுவார், இல்லை இருக்கிற பிஸ்னஸை விட்டு அந்த பிஸ்னஸ் போயிடுவார். அங்கே ஒரு நஷ்டம் ஏற்படும். எல்லாரும் பிஸ்னஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பணம் போடுறோம், இத்தனை மாசத்துல பணம் வரும், இத்தனை வருஷத்துல பணம் வரும்னு நினைப்போம். அது நடக்காது. அப்ப என்ன ஆகும், தேவையில்லாத பிரச்சனைகள் பயில பயிலே இருக்கும். ஒண்ணு. அதே மாதிரி புதுசா ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, தேவைக்கு வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு வீடு வாங்கி தான் ஆகணும், நான் வாடகை வீட்டுல இருக்கேன்னா வாங்கிக்கலாம். நான் வீடு வாங்கும் போதே பெரிய வீடா வாங்குறேன், உள்ள இன்டீரியர் பண்றேன், பெரிய லோனா போறேன்னா பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இல்லாம சேஃபா இருந்தாங்கன்னா நல்லது. திருமணம் நடக்கும், அதுல எந்த பிரச்சனை வராது. திருமணம் ஆனவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும், தேவையில்லாத வாயை விட்டு மாட்டிப்பாங்க, அதுல கேர்ஃபுல்லா இருந்தாங்கன்னா பிரச்சனை வராது.
இப்ப பூர்வீக சொத்து அந்த சொந்தமான வீட்டுல வந்து இல்லாம தனியா வாடகை வீட்டுல இருக்காங்களே சார், அவங்களுக்கு அந்த சொந்த வீட்டுக்கு போறதுக்கான ஒரு அனுகூலம் ஏற்படுமா?
பூர்வீக சொத்து கேட்டாங்க கிடைச்சதுன்னா போயிடலாம். பூர்வீக சொத்து இருக்கு அங்க போக முடியும்னா போயிடலாம். இல்ல எங்க அம்மா கொடுக்கணும் எனக்கு, எங்க அப்பா கொடுக்கணும், நான் போய் கேட்டாதான் கொடுப்பாங்க, கேட்கட்டும். கேட்டு கிடைக்கல இப்ப கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அமைதியா இருந்துட்டா நல்லது. இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுறது, அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போடுறது பிரச்சனைகளை அதிகமாகும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சண்டை போட்டா கிடைச்சிரும். அந்த சண்டை என்ன ஆகும்னா அடுத்த நிலைக்கு போய் அது பெரிய பிரச்சனையா மாறிடும். அதனால அதை எதுவும் ட்ரை பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
காதல்ல வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா சார்?
காதல் முக்கியமா வந்து நீங்க சிம்ம ராசிக்கு சூப்பரான கேள்வி கேட்டீங்க. நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் காதல் பண்ணுவாங்க. இயற்கையாவே காதலிக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். அவங்கள யாரை பார்த்தாலும் புதுசா ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தாங்க அப்படின்னா பிடிக்கும், அதுலதான் காதல் வரும். அப்ப அவங்களுக்கு அந்த காதல்ல தப்பான ஒரு ஆளை சூஸ் பண்ணுவாங்க. தப்பான ஆளை சூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், அல்டிமேட்டா ஒரு ஃபெயிலியர் தான் வரும். அப்ப என்ன பண்ணணும், சூஸ் பண்ணும்போது கரெக்டா பண்ண முடியுமா சில பேர் கேள்வி கேட்பாங்க. அது கஷ்டமான விஷயம். அப்ப தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த 2.5 வருஷம் காதலுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கண்டிப்பா கொடுக்கும். அது என்ன பண்ணும்னா மன ரீதியான பாதிப்பை கொடுக்கும். நம்ம ஒரு தப்பான ஆளை சூஸ் பண்ணிட்டோமே, தப்பான ஒரு விஷயத்த செஞ்சிட்டோமே அப்படின்னு மன ரீதியா பாதிப்பு கொடுக்கும். அப்ப செய்யாம இருந்துட்டா சேஃபா இருக்கணுமா இல்லையா? அப்ப அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா. இந்த புதிய விஷயங்கள்லாம் கத்துக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க வந்து அதை ட்ரை பண்ணலாங்களா?
கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஆனா இருக்கிற விஷயத்தை விடாம இருக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான்.
ஓகே சார்.
புதுசா நான் ஏதாவது ட்ரை பண்றேன்னு சொல்லி இருக்கிற வேலையை விட்டா என்ன ஆகும்?
எல்லாமே போயிடும்.
பிரச்சனை. அதனால புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது என்னன்னா சேஃபா நம்ம ட்ரை பண்ணோம்னா பிரச்சனை வராது.
இன்னைக்கு சிம்ம ராசிக்கு sani peyarchi எப்படி இருக்கும், எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப அழகா எங்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.